வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று கந்தசாமி இன்பராசா அவர்கள் மிகவும் கடும் சினத்தோடு சில கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். அவருடைய வேதனைகள் என்ன என்பதை குறித்து நீங்கள் அனைவரும் அறிந்திருக்கக்கூடும். எதற்காக அவர் அவ்வளவு சினத்தோடு அந்த காணொலியை வெளியிட்டார் என்கின்ற விடயமும் ஏறக்குறைய உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஆயினும் அது சார்ந்த சில கருத்துக்களை பதிவிடுவது இந்த மரபுக்கு உகந்ததாக நான் நினைக்கின்றேன். தற்பொழுது மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக பேசப்பட்டு கொண்டு இருக்கக்கூடியது ஆகஸ்ட் 2ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய ஒரு மெழுகுவர்த்தி கொளுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த மெழுகுவர்த்தி கொளுத்தக்கூடிய நிகழ்வுக்கு எதிர் கருத்துக்களை பதிவிடக்கூடிய களங்கள் இப்பொழுது மக்கள் மத்தியிலே பெருவாரியாக உருவாகி கொண்டு இருக்கின்றன. சமீபத்தில் அந்த களத்தில் நின்றவர்கள் மிக கடுமையான விமர்சனங்களோடு, யார் இவர்கள் என்கின்ற கேள்விகளோடு மெழுகுவர்த்தி கொளுத்துவதற்கு எத்தனித்தவர்களுக்கு எதிராக கடுமையான பதிவுகளை அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக ஒருவர் பதிவு செய்திருந்த அந்த குரல் அந்த காணொலியில் அவர் குறிப்பிட்டிருந்த விடயம், இப்பொழுது சங்கீதன் என்கின்ற பெயரில் இருக்கக்கூடியவர் உண்மையான சங்கீதன் இல்லை, களத்தில் நின்று போராடிய அந்த சங்கீதன் மரணத்தை தழுவிவிட்டார். ஆனால் அந்த சங்கீதனுடைய பெயரை எடுத்துக்கொண்டு இவர் தான் தான் சங்கீதன் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை உருவாக்கி கொண்டிருக்கின்றார் என்கின்ற ஒரு விமர்சனம் இப்பொழுது வைக்கப்பட்டிருக்கின்றன. இது எந்த அளவிற்கு உண்மை என்கின்ற விடயம் நமக்கு தெரியாது. இப்பொழுது இதை சார்ந்து பலரும் கருத்துக்களை பதிவிடுகின்றார்கள். நேற்று தமிழர் தாயகத்திலிருந்து இன்னொரு தோழர் ஒருவர் மிக கடுமையாக விமர்சித்திருந்தார். 16 ஆண்டுகளாக நீங்கள் என்ன புல்லை புடுக்க சென்றிருந்தீர்களா? நீங்கள் யார்? ஒரு எங்களுடைய தலைவனுக்கு நீங்கள் யார் அஞ்சலி செலுத்துவது போன்ற பல கேள்விகளை இன்னொரு தோழர் கேட்டிருந்தார். அப்படி என்றால் இந்த ஆகஸ்ட் 2 என்கின்ற நிகழ்வுக்கு பல எதிர்ப்புகள் உருவாகி கொண்டு இருக்கிறது என்பதாக நாம் உணர முடிகின்றது. அது அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறதா என்கின்ற கேள்விகளும் எழும்பாமல் இல்லை. தற்பொழுது இந்த விடயத்தை மையப்படுத்தி கந்தசாமி இன்பராசா அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்து. கந்தசாமி இன்பராசா அவர்களை பொறுத்தமட்டில் தமிழர் தாயகத்தில் முதன் முதலாக ஈழத்து புதல்வியை மையப்படுத்திய செய்திகளை முன்னிலைப்படுத்தி பேசியவர் அவராகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்பதை இலங்கை தேசத்தில் இருந்து அவர் அதை வெளிப்படையாக குறிப்பிட்ட நிகழ்வுகள் அப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டது உண்டு. எனவே தொடர்ச்சியாக அந்த நிலைப்பாட்டில் பயணித்து கொண்டு இருக்கக்கூடியவராக கந்தசாமி இன்பராசா அவர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் பதிவு. அவர் பலமுறை இந்த உயிரோடு இருக்கக்கூடிய விடயங்களை மையப்படுத்திய செய்திகளை அவர் பல தடவை எடுத்து வைத்திருக்கின்றார். எந்த தடவையும் அவர் தான் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகளிலிருந்து அவர் பின்வாங்கவில்லை. தொடர்ச்சியாக தான் சொன்ன கருத்துகளில் அவர் தெளிவாக, அதாவது அந்த கருத்தில் உறுதியாக இருக்கிறார் என்பது நாம் இங்கு உணர வேண்டியதாக இருக்கின்றது. இன்று அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த கருத்தியல் அல்லது அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து, அவர் என்ன குறிப்பிடுகின்றார் என்றால், குறிப்பிட்ட ஒரு நாட்டில் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் ஒரு 5 பேர் இப்பொழுது திட்டமிட்டு ஒரு குழப்பத்தை உருவாக்குவதற்கான முயற்சிகளை எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அவர்களை ஊக்கப்படுத்தாதீர்கள். உங்கள் காலில் ஏதாவது கிடந்தால் அதை கழற்றி அவர்கள் மீது அடியுங்கள் என்று கந்தசாமி இன்பராசா அவர்கள் கருத்தை பதிவிட்டார். எதற்காக இவ்வளவு கடுமையான வார்த்தைகளை கந்தசாமி இன்பராசா அவர்கள் பதிவிடுகிறார் என்கின்ற பொழுது, அவர் அதன் பின்னால் குறிப்பிட்ட பல விடயங்கள் சிந்திக்க வைத்தது என்பதை விட தமிழராக அது ஒரு உணர்வுபூர்வமான உந்தலாக பார்க்கப்படுகின்றது. அவர் கேட்கின்ற கேள்விகளுக்கான விடைகளை எதிரணியை சார்ந்தவர்கள் எடுத்து வைப்பார்களா என்றால் அது இல்லை என்பதுதான் நிஜம். இந்த தமிழர் தாயகத்தில் பல பிரச்சனைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் நாங்கள் களத்தில் நின்று போராடி கொண்டு இருக்கின்றோம். ஆனால் நீங்கள் 2009ஆம் ஆண்டு களத்தில் நின்று போராடியதாக சொல்லுகின்ற நீங்கள் ஒரு கட்டத்தில் அரசிடம் சரணடைந்து அவர்கள் வழங்கிய புனரமைப்பை பெற்றுக்கொண்டு நீங்கள் வெளிநாடுகளுக்கு சென்று விட்டீர்கள். உங்களுக்கு அரசிடம் நீங்கள் சிக்கிய காலத்தில் அரசு உங்களை பயிற்றுவித்த வேலைகளை செய்வதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். நாங்கள் மக்களோடு களத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த மக்களுடைய மனநிலை என்ன என்பது எங்களுக்கு தெரியும். நீங்கள் புலம்பெயர்ந்த தேசத்தில் அமர்ந்து இருந்து கொண்டு தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய விடயங்களுக்கு நீங்கள் தீர்வெழுத முயற்சிப்பது பைத்தியக்காரத்தனம். தலைவர் இருக்கிறார் இல்லை என்கின்ற விடயத்தில் ஒரு முடிவு கிட்டாத இந்த சூழலில் எதற்காக நீங்கள் 16 ஆண்டுகள் கழித்து மெழுகுவர்த்தி கொளுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மெழுகுவர்த்தியை தேடிக்கொண்டு இருக்கின்றீர்கள்? இங்கு இருக்கக்கூடிய தமிழ் சமூகம் யாருமே தலைவருடைய இறப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை அல்லது அது சார்ந்த கருத்துக்களை யாரும் முன்னிலைப்படுத்தி இப்பொழுது செல்லவில்லை. அனைவருமே தலைவர் இருக்கிறார் என்றும் தங்கள் உள்ளத்தில் வாழ்கிறார் என்கின்ற எண்ணத்தில் அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் எதற்காக ஒரு குழப்பத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மெழுகுவர்த்தி கொளுத்த வேண்டும் என்பதை மையப்படுத்தி நீங்கள் ஓடுகின்ற அந்த நிலைப்பாடு எதனை முன்னிலைப்படுத்தியது? ஒருவேளை உங்களுக்கு அப்படி ஒரு ஆசை இருக்கிறது, நீங்கள் கொளுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு விட்டீர்கள் என்றால் நீங்கள் தமிழ் சமூகத்திடம் வந்து அதை நீங்கள் முன்னிலைப்படுத்த வேண்டும். இந்த சமூகம் திரண்டு நின்று அதற்கான களத்தை எடுக்க வேண்டும். ஆனால் நீங்கள் ஒரு 5 பேர் புலம்பெயர்ந்த தேசத்தில் அமர்ந்து கொண்டு நீங்கள் வைப்பதுதான் சரியான தளம் என்று எடுத்து வைத்துக்கொண்டு தேசிய தலைவர் வீரமரணம் அடைந்து விட்டார் என்பதை மையப்படுத்திய கருத்துக்களை நீங்கள் முன்னிலைப்படுத்தி கொண்டு உங்களை எங்கேயோ வளப்படுத்துவதற்கு ஒரு பித்தலாட்டத்தை தமிழ் சமூகத்திடம் எடுத்து வைக்கிறீர்கள் என்கின்ற கருத்தை அவர் பதிவிட்டிருக்கின்றார். ஒரு 5 பேர் எங்கள் தேசிய தலைவருக்கு அவர்கள் மரியாதை செலுத்த வேண்டியதில்லை. எங்கள் மக்களே அவரை மனதிற்குள் கோயிலாக வைத்து கொண்டு இருக்கக்கூடிய சூழலில் பொய்யான தகவலோடு அவருக்கு நீங்கள் மெழுகுவர்த்தி கொளுத்த முயற்சிப்பது எங்களை கடும் சினத்தில் ஆழ்த்துகிறது என்று கந்தசாமி இன்பராசா அவர்கள் எடுத்து வைத்திருக்கின்றார். அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகளுக்கு பதில் கிட்டுமா? அல்லது அவர் குறிப்பிடுகின்றது போல அவர் யார் யார் உயிரோடு இருக்கிறார்கள் என்று அவர் குறிப்பிடுகிறாரோ அவர்கள் அனைவரும் உயிரோடு இருக்கக்கூடிய களங்கள் இருக்கிறதா? இந்த கேள்வி ஒருபுறம் எழும்பிக் கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் ஒரு குறிப்பிட்ட அடையாளத்தை மட்டும் கையில் வைத்துக்கொண்டு அதனை வைத்து ஒரு குறிப்பிட்ட இயக்கத்தின் மீதே கரை பூசுவதற்கு ஒரு சிலர் முயற்சிக்கக்கூடிய விடயமும் சிந்திக்க வைத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். எனவே காத்திருந்துதான் பார்க்க வேண்டியது இருக்கின்றது, எப்படி பல நகர்வுகள் மாற இருக்கிறது என்று. கந்தசாமி இன்பராசா போன்றவர்கள் இன்னும் சினத்தோடு சினத்தை சேர்ப்பார்களா, அல்லது தங்கள் இதுவரை கூறிக்கொண்டு வந்த சம்பவங்கள் நிகழ்ந்துவிட்டது என்பதை மையப்படுத்திய மகிழ்வுகளை ஏற்றுக்கொள்ள தயாராவார்களா? காத்திருந்துதான் பார்க்க வேண்டியதிருக்கிறது. நன்றியுடன் இன்பா.